ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். வினை தீர்க்கும் விநாயகர் எப்படி பிறந்தாரு, அவருக்கு மனித முகம் இல்லாம யானை முகம் எப்படி வந்தது அப்படிங்கிற புராண கதையை இன்னைக்கு நாம பார்க்கலாம். முழு முதற் கடவுளான கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை தான் விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம். கணபதியை பார்வதி தேவியின் காப்பாளனாக உருவாக்கினாலும் இந்த உலகத்தின் நன்மைக்காக சிவபெருமான் யானை முகம் எடுக்க வச்சாரு. அந்த கதையை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு தடவை கைலாயத்துல ஈசன் இல்லாத போது பார்வதி நீராட சென்றாரு. காவலுக்கு நந்தி கணத்தை நிற்க வச்சுட்டு போறாரு. அந்த சமயத்துல சிவன் அங்கு வராரு. உள்ள போறதுக்கு முயல்றாரு. அவரை நந்தி தடுத்து பார்வதி தேவி நீராட போயிருக்கிறதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது அப்படின்னு எனக்கு கட்டளையிட்டுட்டு காவலுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால நீங்க உள்ள போக வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதற்கு சிவன், பார்வதி தேவி என்னோட துணைவி, அதனால இந்த கட்டளை என்னை தடுக்காது அப்படின்னு கூறி உள்ளே போயிட்டாரு. அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும் யாரையும் அனுமதிக்காதேன்னு சொல்லியிருந்தேனே அப்படின்னு சொல்றாரு. அதற்கு சிவன், நந்தி என்னோட சேவகன், அது மட்டும் இல்லாம நான் உன்னுடைய மணாளன் அப்படிங்கறதால என்ன அவர் தடுக்கல அப்படின்னு சொல்றாரு சிவன். நந்தியோட செயலால கோபமடைஞ்ச பார்வதி தேவி அவர் செய்ததுல தவறில்லை அப்படின்னு நினைச்சாரு. ஆனா பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ள விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென இருக்கும் பாதுகாவலனாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி நினைச்சாங்க. அந்த ஞாபகத்திலேயே அடுத்த முறை நீராட போகும்போது அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினாரு. அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தாரு. அவரே கணபதி ஆனாரு. யானை முகம் எப்படி வந்தது? அப்படி உருவான கணபதி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு நின்னாரு. நந்தியிடம் சொன்னதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது அப்படின்னு கணபதி கிட்ட கட்டளை இடுறாரு. கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயல்றாங்க. அவர்களை தடுத்த கணபதி யாரையும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நான் பார்வதி தேவியோட கணவர் என்று கூறியும் அவரை அனுமதிக்கவில்லை. இதனால கோபமடைந்த ஈசன் கணங்களிடம் கூறி சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் கணபதியோ யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காததோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தாரு. இதுல கணங்களை அங்கிருந்து விரட்டினாரு. இதை அறிந்த ஈசன் அங்கு வந்து தன்னோட சூலாயுதத்தால கணபதியின் தலையை கொய்துட்டாரு. கணபதியின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவர்தான், இவரை அநியாயமா இப்படி கொன்று விட்டீர்களே அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னும் கேக்குறாங்க பார்வதி தேவி.
அதற்கு ஈசன், தேவி, அனைத்தையும் நான் அறிவேன். கணேசனுக்கு உயிரளிக்கும் பொருட்டு வடக்கு திசையை பார்த்து தலை வைத்து படுத்திருக்கும் பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள். அதை கணேசனுக்கு வைத்து உயிர் தரலாம் அப்படின்னு பிரம்மதேவனும் ஆலோசனை சொல்றாரு. அப்படியே செய்ய கணங்களுக்கு உத்தரவிடுறாரு ஈசன். கணங்கள் பல இடங்கள்ல தேடி அலைந்து ஒரு யானை குட்டியின் தலையை எடுத்து வந்தனர். அதை பொருத்திய ஈசன் அந்த சிறுவனுக்கு உயிரளித்தாரு. இப்படி யானையோட தலையை பொருத்தி விட்டீர்களே சுவாமி அப்படின்னு பார்வதி தேவி கேட்டதற்கு, கஜமுகாசுரன் என்ற அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகிறார். அவரை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் முடியும். அதோடு அவன் பார்ப்பதற்கு மனிதனாகவோ அல்லது மிருகமாகவோ இருக்கக்கூடாது அப்படின்னு வரம் பெற்றுள்ளான்னு சொன்னாரு. கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனாக அவதரித்துள்ளார். அதோடு அவர் முழுமுதற் கடவுளாக விளங்குவார். யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்குத்தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என ஈசன் வரம் கொடுத்தாரு. இதன் காரணத்தால் தான் கணபதி யானை முகத்துடன் காட்சியளிக்கிறார். அதோடு முழு முதற் கடவுளாக வழிபட்டு வருகிறோம். விநாயகர் சதுர்த்தி தினத்துல விநாயகரோட அருமை பெருமைகளை அறிந்து கொண்டு அவரை வணங்கி ஆசையும் அருளும் பெறுவோம். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.